காவேரிப்பட்டினத்தில் 25 லட்சம் மதிப்பீட்டில் சமுதாய கூடம் மறுசீரமைப்பு பணிக்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் நகரில் பழுதடைந்த நிலையில் காணப்பட்ட இந்த சமுதாய கூடத்தை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த கோரிக்கையை ஏற்ற தமிழக அரசு சுமார் 25 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக பர்கூர் திமுக சட்டமன்ற உறுப்பினரும் கிழக்கு மாவட்ட திமுக மாவட்ட செயலாளருமான மதியழகன் கலந்து கொண்டு சுமார் 25 லட்சம் மதிப்பீட்டில் பழுதான சமுதாய கூடம் மறுசீரமைப்பு பணிக்கான பணியினை துவக்கி வைத்தார். இதன் மூலம் கடந்த பல ஆண்டுகளுக்கு இருந்தே வந்த கோரிக்கை நிறைவேற்றி வைக்கப்பட்டதற்கு அப்பகுதி மக்கள் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தனர். இந்த விழாவில் உடன் மாவட்ட அவைத்தலைவர் திரு தற்ற அல்லி நாகராஜ், காவேரிப்பட்டினம் நகர கழக செயலாளர் JKS Sajid, முன்னாள் நகர கழக செயலாளர் JKS Babu, பேரூராட்சி தலைவர் அம்சவேணி செந்தில்குமார், பேரூராட்சி துணைத் தலைவர் மாலினி மாதையன், மாநில வர்த்தக அணி துணை அமைப்பாளர் KVS Srinivasan, மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர்கள் மோகன், சக்திவேல், கிளை செயலாளர் வேலுமணி, நகர பொருளாளர் ஜெகதீஷ், அவைத்தலைவர் கணேசன், மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் ஹரி நாராயணன், பேரூராட்சி உறுப்பினர்கள், கிளை நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், BLA 2 உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு பூமி பூஜையினை சிறப்பித்தார்கள்.
அண்ணா அப்படி இருங்க.
எல்லாருக்கும் கொடுங்க. எல்லாரும் கொடுங்க. முதல்ல நாளைக்கு அது எடுக்க சொல்லுங்க. எடுத்துட்டு தான் எங்கிட்ட அதே மாதிரி ஏதோ ட்ரைனேஜ் கவர் இல்லை, உங்களுக்கு சாங்ஷன் பண்ணிட்டாங்களா? அது பண்ணிட்டாங்க. உடனே அது ஏன் இன்னும் கட்ட ஆரம்பிக்கல? நீங்க வந்து எங்களுக்கு பேர் வாங்கி கொடுத்துட்டு போகணும். எங்க சேர்மேனுக்கு, எங்க வைஸ் சேர்மேனுக்கு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்க சிறப்பாக பண்ணி கொடுத்தா எங்களுக்கு பேர் வரும்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.